ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்தி இரநூறுபா உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து சிக்ஸ்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment செல்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் டி லெவலில் அந்த போஸ்டிங் வந்திருக்கு. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டு வந்து சிக்ஸ்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு முப்பத்தெட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீன், மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை நீங்கள் வந்து மினிமம் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்குன்னா, உங்களோட ஸ்போர்ட்ஸ் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் எடுத்துக்கூடிய அச்சீவ்மெண்ட் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ஸ்போர்ட்ஸு. இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அவங்க கேட்டிருக்கூடிய இந்த லெவலில் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடுனா வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி game skill, physical fitness, trials, fit இந்த மாதிரி வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மார்க்லாம் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. அதாவது ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா நீங்கள் பே பண்ணுவீங்க. ஆனால் அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா ட்ரையல்ஸ் உங்களுக்கு முடியுது பார்த்தீங்களா, அப்போ வந்து இரநூத்தம்பது ரூபாவுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, அதில் நானூறுரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அந்த ட்ரையல் முடிஞ்சதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே ரயில்வே ரூல்ஸ் படி வந்து பார்த்தோன்னா ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து காமனாக வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நானூறு ஐநூறுரூவாவில் நானூறுரூவா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க அந்த இது நீங்கள் ட்ரையல்ஸ் முடிச்சதுக்கப்புறம். ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.